வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு எல்லையில் பரந்து படிந்துள்ள முதுமலை வன வனவிலங்கு சரணாலயம் தற்பொழுது சுற்றுலா பயணிகளின் கனவு தலமாக திகழ்கிறது. இயற்கையின் அடர்ந்த பசுமை, பறவைகளின் இசை, புலிகளின் உருமல், காடுகளின் நிசப்தம் மற்றும் சுதந்திரமாக சுற்றித் திரியும் வனவிலங்குகள் என்று அனைத்தும் ஒரே இடத்தில் காணும் வாய்ப்பு இங்கு அமைகிறது. முதுமலை தேசிய பூங்கா மற்றும் வனவிலங்கு காப்பகம் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான சுற்றுலா மற்றும் காட்டுயிர் புகலிடமாகும். இது ஆசிய யானைகளின் மிகப்பெரிய காட்டு வாழ்விடங்களில் ஒன்றாகும். இது பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு புகலிடமாக உள்ளது. குறிப்பாக புலிகள், சிறுத்தைகள், யானைகள், மான்கள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகள் இங்கு காணப்படுகின்றன. உலர் பசுமை மாறா காடுகள், ஈரமான இலையுதிர் காடுகள், புல்வெளிகள் மற்றும் சவன்னாக்கள் போன்ற பல்வேறு வகையான தாவரங்கள் இங்கு உள்ளன. முதுமலை பல்வேறு வகையான பறவைகளின் வாழ்விடமாகவும் உள்ளது. பல வகையான உள்நாடு மற்றும் வெளிநாடு புலம்பெயர்ந்த பறவைகள் இங்கு காணப்படுகின்றன. முதுமலை சரணாலயம் ஒரு முக்கியமான வனவிலங்கு வாழ்விடமாகும். இதன் வடக்கே பந்திப்பூர் தேசிய பூங்கா மற்றும் நாகர்கோல் தேசிய பூங்காவும், அதன் மேற்கே வயநாடு வனவிலங்கு சரணாலயம், தெற்கு மூலையில் முக்குர்த்தி தேசிய பூங்கா மற்றும் சைலண்ட் வேலி தேசிய பூங்காவும் செழித்து வளர்கின்றன. இந்த பூங்காக்கள், சரணாலயங்கள் மற்றும் அருகில் உள்ள ரிசர்வ் காடுகள் மூன்றாயிரத்தி முன்னூறு சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான காடுகளை உள்ளடக்கியது. இதில் ஆயிரத்தி எட்நூறு முதல் இரண்டாயிரத்தி முன்னூறு யானைகள் உள்ளன. இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதி இந்திய யானை, வங்காள புலி, காட்டெருமை மற்றும் இந்திய சிறுத்தை போன்ற பல அழிந்து வரும் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்களுக்கு ஏற்ற இடமாகும். இந்த சரண சரணாலயத்தில் சுமார் ஐம்பது வகையான மீன்கள், இருபத்தோரு வகையான நீர்நில வாழ்வன, முப்பத்தி நான்கு வகையான ஊர்வன, இருநூற்றி இருபத்தி ஏழு வகையான பறவைகள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து வகையான பாலூட்டிகள் என்று அதிக பன்முகத்தன்மை கொண்ட விலங்கு வாழ்க்கை உள்ளது. இப்பகுதியில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஏழு பறவை இனங்களில் நூற்றி பத்து இனங்கள் பூச்சி உண்ணிகள், அறுபத்தி இரண்டு இனங்கள் மாமிச உண்ணிகள், இருபத்தி மூன்று இனங்கள் மீன் உண்ணிகள், பனிரெண்டு இனங்கள் சர்வ உண்ணிகள் மற்றும் இருபது இனங்கள் தானிய உண்ணிகள் உள்ளன. சமீப காலமாக பருவமழை காரணமாக காடுகள் பசுமையுடன் ஒளிர நீரூற்று குளங்கள் நிரம்பி வருகின்றன. இதனால் வனவிலங்குகள் சத்தமாக காட்டிற்குள் ஒளிந்து கிடப்பதற்கு பதிலாக சாலைகள், புல்வெளிகள் மற்றும் வனத்தை ஒட்டிய சாலையோர பகுதிகளில் சுதந்திரமாக சுற்றித் திரியும் பரவச காட்சிகள் அதிகமாக பதிவாகின்றன. சுற்றுலா பயணிகள் பலர் யானைகள் கூட்டமாக நடந்து செல்லும் காட்சிகள், கரடிகள் சாலையை கடந்த சம்பவங்கள், சிறுத்தைகள் மரத்தில் தூங்கும் காட்சிகள் மற்றும் வனவிலங்குகள் சாலையோரம் படுத்திருக்கும் காட்சிகள் போன்றவற்றை நேரில் பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளனர். வனவிலங்குகள் இங்கு கட்டுப்படுத்தப்படாமல் இயற்கையின் ஓரத்தில் சுதந்திரமாக வாழும் விதம் சுற்றுலா பயணிகளுக்கு வன வாழ்வின் உண்மையான வடிவத்தை அனுபவிக்கச் செய்கிறது. விலங்குகளின் வழிச்சாலைகள் அமைக்கப்படவில்லை. விலங்குகள் செல்லும் இடங்களில் மனிதர்கள் தங்கள் சுமந்து செல்கின்றனர் என்பது இங்கு நடைமுறையில் உணரப்படும் ஒரு உண்மை. முதுமலை வனப்பகுதியில் தற்பொழுது அதிக சாலை மூடல்கள் இல்லாமல் ஜீப் சஃபாரி வாகன பயணங்கள் ஏற்பாடாகி வருகின்றன. ஆனால் வனத்துறையின் சார்பில் பல கட்டுப்பாடுகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வனவிலங்குகளை சத்தம் போட்டு திசை திருப்ப வேண்டாம், உணவளிக்கக்கூடாது மற்றும் அருகே செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் நினைவுபடுத்தப்படுகின்றன. இந்த பருவத்தில் முதுமலையை நாடி வாரம் தோறும் ஆயிரம் கணக்கான பயணிகள் வருகை தருகின்றனர். பலரும் இயற்கையின் அழகை ரசிக்க மட்டுமல்ல, காடு வாழ்க்கையின் உள்ளார்ந்த அமைதியையும் விலங்குகளின் இயல்பான நடத்தையையும் நேரில் காண விழைகின்றனர். சுற்றுலா பயணிகள் வளர்ச்சி மிகுந்தாலும் இங்குள்ள விலங்குகள் நம்மை வனத்தின் உண்மை அரசர்களாக நினைவுபடுத்தி மனிதர்கள் வணிகமாக அல்ல வணங்கும் மனப்பான்மையுடன் வர வேண்டும் என்பதே முதுமலையின் பாடமாக தெரிகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.